அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்வதற்காக மக்காவுக்கு சென்றார்கள். அவர்களுடன் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான தியாகிகளின் கூட்டம் இருந்தது. இந்த ஹஜ் பயணம் ஹஜ்ஜத்துல் விதாஹ் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி ஹஜ்ஜாக அமைந்தது. இதற்கு பிறகு மக்கா, கௌபத்துல்லா, அராபாத் ஆகியவற்றை சந்திக்கும் வாய்ப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. சிலர் இதை ஹஜ்ஜத்துல் பலாக் என்றும் கூறுகிறார்கள். ஏனெனில் எந்த தூதை உலகத்தில் பரப்புவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்களோ அந்த தூது இங்கேதான் இறுதியாயிற்று. ஹஜ் சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களிடையே ஒரு பேருரை ஆற்றினார்கள். அவ்வுரை உண்மையில் இஸ்லாத்தின் அரசியல் நிர்ணய சட்டங்கள் ஆகும். தமது உரையை தொடங்கும் முன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ்கண்டவாறு கூறினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நான் கூறப்போவதை நன்றாக கேளுங்கள். நான் இவ்வாண்டுக்கு பிறகு இங்கே உங்களை சந்திப்பேனா என்பதை நான் அறியேன். அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்கள் அனைவருக்கும் நல்லுரை வழங்கினார்கள். இறைவனின் வேதத்தையும் அவனுடைய தூதரின் வழிமுறையையும் பலமாக பற்றி பிடியுங்கள். மனிதர்களின் உயிர், உடைமை, கண்ணியம் அனைத்தையும் காப்பாற்றுங்கள். நம்பிக்கையாக கொடுக்கும் பொருள்களை மோசடி செய்யாதீர்கள். கொலை செய்வதன் பக்கமும் வட்டி வாங்குவதன் பக்கமும் மதுவின் பக்கமும் நெருங்காதீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது உரையில் முஸ்லிம்கள் தங்களுக்குள் எவ்வாறு இருக்க வேண்டும், மற்ற மனிதர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றியும் கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமத்துவத்தை பற்றி மிக வற்புறுத்தி கூறினார்கள். உயர்வு தாழ்வு, குலம் கோத்திரம் என்னும் தலைகள் எல்லாம் தகர்த்தெறிந்து, மனிதர்களே, உங்கள் இறைவன் ஒரே ஒருவனே, உங்கள் தந்தையும் ஒருவரே, நீங்கள் அனைவரும் ஆதமுடைய மக்களே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டார். உங்களில் அதிகமாக இறைவனுக்கு அஞ்சுபவனே உங்களில் மிக சிறந்தவன். ஓர் அரபி அரபி அல்லாதவனை விட சிறந்தவனாக மாட்டான். இதே போன்று அரபி அல்லாதவன் அரபியை விட சிறந்தவனாக மாட்டான். உயர்வு தாழ்வுக்குரிய அளவுகோல் தக்வா, இறையச்சமேயாகும், பிறப்பும் குலமும் அல்ல என்று உரையை தொடங்கினார்கள். பின் தமது உரையை முடித்துக் கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து கேட்டார்கள், நான் அல்லாஹுவின் தூதை சரியாக எடுத்துரைத்தேனா? ஆம் இறை தூதர் அவர்களே என ஒரு லட்சம் நாவுகளும் குரல் கொடுத்தன.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா நீயே சாட்சியாக இரு என்று மூன்று முறை கூறினார்கள். உரை முடிவுற்றது. பிலால் ரலி பாங்கு சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர், அசர் இரு தொழுகைகளையும் சேர்த்து தொழுதார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது நபித்துவத்தின் இறுதி கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருந்த போது இறைவனிடமிருந்து கீழ்வரும் நற்செய்தி வந்தது. இன்று உங்களுடைய தீனை உங்களுக்காக நான் முழுமையாக்கி விட்டேன். எனது அருட்கொடையையும் உங்கள் மீது நான் நிறைவு செய்து விட்டேன். உங்களுக்காக இஸ்லாத்தை உங்களுடைய தீன் வாழ்க்கை நெறியாக நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவசனத்தை ஓதி காட்டிய போது அபூபக்கர் ரலி அழுது விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறுமை பயணத்துக்குரிய நாட்கள் நெருங்கிவிட்டன என்பதை அபூபக்கர் ரலி விளங்கிக் கொண்டார். இதே போன்று கீழ்வரும் அத்தியாயம் இறங்கிய போதும் அபூபக்கர் ரலி அழுததையும் அவர் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்ததையும் மக்கள் கண்டார்கள். அல்லாஹுவின் உதவியும் வெற்றியும் வந்துவிடும் போது, மேலும் நபியே, அல்லாஹுவின் மார்க்கத்தில் மக்கள் திரள் திரளாக நுழைவதை நீர் காணும் போது நீர் உம் இறைவனை புகழ்ந்து கொண்டு அவனை துதிப்பீராக. மேலும் அவனிடம் பாவ மன்னிப்பு கோருவீராக. நிச்சயமாக அவன் பாவ மன்னிப்பு கோரிக்கையை பெரிதும் ஏற்பவனாக இருக்கின்றான். அரபாத் வெளியில் இறங்கிய வசனங்களை அன்னலார் ஓதக் கேட்ட அபூபக்கர் ரலி அவர்களுக்கு உண்மை புரிந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பணிக்காக இவ்வுலகுக்கு வந்தார்களோ அந்த பணி நிறைவடைந்து விட்டது. இனி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடையே சில நாட்கள் தான் தங்கி இருக்க போகிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட அபூபக்கருக்கு மனம் கொந்தளித்தது. கண்களிலிருந்து கண்ணீர் வடியத் தொடங்கியது. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மற்றெல்லாரையும் விடவும் அன்புக்குரியவராக இருந்த அபூபக்கர் ரலி அவர்களால் அழாதிருக்க இயலுமா? அவர் மட்டும் என்ன, ஒவ்வொரு முஸ்லிமுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக உடலையும் உயிரையும் கொடுக்க தயாராக இருந்தார்கள். அன்னலாருக்கு முன்னால் உயிருக்கும் எந்த மதிப்பும் இருந்ததில்லை, பொருளுக்கும் எந்த உயர்வும் இருந்ததில்லை, பிள்ளைகளை பற்றியும் எந்த பிரியமும் இருந்ததில்லை. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி வரும் நாட்களில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரகல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.